இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் chicken cheesy pie கிறிஸ்பியாக பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக நல்லா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ஸோ அப்படியே நம்ம உடைக்கும் போது எவ்வளோ சாஃப்டாக உடஞ்சி வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பை நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நோன்பு திறக்கிற நேரத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸு ரொம்ப நேரம் எடுக்காது, டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம் வேலையை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம ஹோட்டலில் கூட போய் நிறைய காசு போட்டு வாங்குகிற ஒரு பொருள் வந்து நம்ம வீட்டிலையே நல்லா ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இந்த பை செய்கிறதுக்கு எடுத்துக்கிட்ட நேரம் வந்து ரொம்ப குறைவான நேரம் தான். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் சூடாக இருக்கிற தண்ணியில் நம்ம ஈஸ்ட் ஊற வச்சுடுவோம். ஈஸ்ட்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் எடுத்திருக்கேன். ஸோ இதை ஒரு 5 நிமிஷம் ஊறினா போதும். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் மைதா மாவும் கோதுமை மாவும் ஈக்குவலாக எடுக்க போகிறேன். ஸோ மைதா மாவு 2 கரண்டி, அந்த மெஷர்மெண்ட்டு கரண்டியால் 2 கரண்டி மைதா மாவு, அதே மெஷர்மெண்ட்டால் 2 கரண்டி கோதுமை மாவு எடுக்க போகிறேன். ஏன்னா நமக்கு வந்து வெறும் மைதா மாவில் செய்ய விருப்பம் இருக்கிறவங்க செஞ்சுக்கிங்க. நான் வந்து மைதா மாவு மட்டும் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ மைதா மாவே அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். அதால் ரெண்டும் வந்து ஈக்குவலாக எடுத்துக்கிறேன். ஸோ மைதா மாவும் கோதுமை மாவும் ரெண்டு ரெண்டு கரண்டி எடுத்தாயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை போட்டுக்கலாம். கரைச்சி வச்சிருக்கிற ஈஸ்ட்டு, அதோட கொஞ்சோண்டு பால். பாலுக்கு பதிலாக நீங்கள் முட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் பால் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த டோ வந்து செஞ்சிட்டிங்கன்னா இதுதான் வந்து நம்ம பீஸாக்கான டோக்கான மெஷர்மெண்ட்டு. ஸோ நீங்கள் இதில் நான், பீஸா, பன்னு, பப்ஸு இந்த மாதிரி எது வேணாலும் செய்யலாம். ஸோ இது வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன விருப்பமோ அதை நம்ம இதில் செஞ்சுக்கலாம். இப்போ நான் இதை மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ஈஸ்ட்டு, சுகரு, உப்பு எல்லாம் சேர்ந்து இந்த மாவோட நல்லா மிங்கிள் ஆகிடணும். அந்த அளவுக்கு இதை நல்லா பிசைஞ்சிக்கணும், மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணியை ஊற்றி இதை பிசைஞ்சிட்டே வரணும். இப்போ நான் வந்து இது பச்சை பட்டாணி வேக வச்ச தண்ணி, அதை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறேன், வேஸ்ட் பண்ண வேணாம்.
இது கொஞ்சம் பிசைஞ்சிட்டே வரும்போது கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து ஆரம்பத்துலேயே நம்ம இந்த டோ வந்து மிக்ஸ் பண்ணும்போதே, மாவு மிக்ஸ் பண்ணும்போதே கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். ஸோ நான் அதை மிக்ஸ் பண்ணிட்டேன், மறந்துட்டேன். அதனால் இப்போ ஆட் பண்ணுறேன். நீங்கள் எப்போ அந்த மிக்சிங்கு மாவு மிக்ஸ் பண்ணும்போதே எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிங்க. நம்ம டோ ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்ருங்க. இது நல்லா ரைஸ் ஆகி வரும். இது ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்ப்போம், நல்லா ரைஸ் ஆகி வரணும். மாவு வந்து ரைசிங் ஆகிறதுக்குள்ளே நம்ம உள்ளே வைக்கிறதுக்கான ஸ்டப்பிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் பச்சை பட்டாணி வேக வச்சு லைட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒன்றுக்கு பாதியாக, ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கணும். சிக்கனு வேக வச்சு அதுவும் கொஞ்சம் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை எடுத்துக்கோங்க. இதோட வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு பட்டர் இதோட மெல்ட் ஆகும்போது நல்லாயிருக்கும். அதோட சீஸ், இதோட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஸோ இதோட நீங்கள் வேறு வெஜிடபிள்ஸ் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை அவாய்ட் பண்ணிவிட்டு கேரட்டு, பீன்ஸு, கேப்சிகம் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும்தான், எக்ஸ்ட்ரா எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரிகனோ, ஒரு ஸ்பூன் சாட் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. காரத்துக்கு பச்சை மிளகா வேணான்னு கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பச்சை மிளகா வந்து குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் கடிப்படும். ஏன்னா நோன்பு வச்சுருக்கிற குழந்தைங்க, ஸோ அதிகமாக காரமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு காரம் நல்லா ஸ்பைசியாக சாப்பிட்றீங்க, இல்லை பெரியவங்க சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பச்சை மிளகா கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இது நல்லா இந்த அளவுக்கு ட்ரையாக தான் இருக்கணும். ஸோ நீங்கள் எல்லாத்தையும் நல்லா ட்ரையான இங்கே சிக்கனும் நல்லா ட்ரை பண்ணிக்கிங்க, மட்டரும் நல்லா ட்ரை பண்ணிக்கிங்க. ஸோ இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கணும். ஒரு பவுலில் மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம்.
இதையே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் எல்லாத்தையும். இதை இந்த மாதிரி பேஸ்ட் ஆட்டம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு நல்லா ரைஸ் ஆகி வந்துடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இதுலேருந்து ஒரு டோ எடுத்து மாவு ஸ்ப்ரெட் பண்ணி நைஸாக சப்பாத்தி ஆட்டம் உருட்டிக்கிங்க. பேஸ்ட்டை நம்ம இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஸ்ப்ரெட் பண்ணுறதை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கிங்க. நல்லா இதுக்கு மேலேயும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிங்க. இது உள்ளே வச்சிடலாம். இங்கேயும் இந்த பேஸ்ட்டை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதையும் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இது மறுபடியும் நல்லா நைஸாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நீட்டாக உருட்டிக்கிங்க. நைஸாக நல்லா தின்னாக இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. நல்லா தின்னாக உருட்டிக்கணும். இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஸ்டப்பிங்கு, வச்சுட்டு இந்த மாவால் இந்த சைடெல்லாம் பேஸ்ட் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஓப்பன் ஆகிடக்கூடாது. இந்த மாதிரி இந்த எல்லாத்தையும் நம்ம இருக்கிற எல்லா மாவையும் நம்ம இந்த மாதிரி ஒரு பூரி ஆட்டம், பூரி பதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டப்பிங் பண்ணி வச்சுருக்கோம். இதே போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா காய விட்டுருங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த மாதிரி நான் பை செஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து சீஸ் சிக்கன் பை. ஸோ இதை நம்ம இந்த எண்ணெயில் போட்டுடலாம். இதை அவனில் செய்வாங்க. நான் வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறேன். நல்லா சூப்பரான நம்ம பை எப்படி வருதுன்னு நம்ம பார்ப்போம்.
அவ்வளோதான், இதை எடுத்துடலாம். நல்லா உள்ள வரைக்கும் நல்லா கிறிஸ்பியாக ஆகணும். ஸோ அடுப்பை கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டே வேக விடுங்க. ஸோ நம்ம சிக்கன் சீசி பை ரெடி ஆயிடுச்சு. இதே போல் ஸ்நாக்ஸை நீங்கள் நோன்பு திறக்கும் போதும் சரி, உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போதும் சரி செஞ்சு கொடுங்க. நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ நமக்கு வந்து பேக்கரியில் ஹோட்டலில் கிடைக்கிற இந்த ஸ்நாக்ஸு வீட்டில் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற அலாதி சந்தோஷம் நம்ம அவங்க முகத்தில் தெரியும். ஸோ இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.